ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவை கேட்க கேட்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமல்ல பல முறை காதலால் காயம் அடைந்தவர்களாக நிச்சயமாக இருப்பீங்க. நீங்க அளித்த அன்பு உங்களுக்கு திரும்ப கிடைக்காமல் இருப்பது. காதல்னா இது காதலால் மட்டும் கிடையாது, உறவுகளினால் நீங்க நம்பிய ஒருவரால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏமாந்திருப்பீங்க. ஒரு ஏமாற்றத்தை உங்களுக்கு அவங்க காயமா கொடுத்திருப்பாங்க. அது நீங்க நம்பிய நீங்க அளித்த ஒரு அன்பானது உங்களுக்கு திரும்ப கிடைக்காமல் இருக்கும். நீங்க கொடுத்த உணர்வுகளை யாரும் புரிந்து கொள்ளாமல் இருப்பது. நீ நம்பிய அந்த ஒரு ஒரே ஒரு ஒருவரை நீ உன்னுடைய இதயத்தில் ஆழமாக நீ காயப்படுத்தி கொண்டு சென்றிருப்பாங்க. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நடந்திருக்கும். பிறருக்கு எளிதானது போல இருக்கலாம், ஆனா அது உனக்கு மட்டும் எவ்வளவு புண்படுத்தும், நீயும் உன்னுடைய உள்ளமும் தான் அது அறிந்திருக்கும். வெளியே வெளியிலிருந்து பார்க்கின்ற நபர்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு அவங்க நிச்சயமா நினைப்பாங்க. ஆனா உனக்குள் இருந்து பார்த்தால்தான் அந்த ஒரு வழியானது தெரியும். அப்படித்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் சில காயங்கள் உங்களுடைய நம்பிய ஒருவர் உங்களுடைய வாழ்க்கையை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. அதுல இருந்து உங்களால வெளிவர முடியாம நீங்க தவித்துக் கொண்டிருப்பீங்க. அது அனைத்தையும் போக வைப்பதற்கு இன்று தசமி பிப்ரவரி பதினொன்னு, இன்று புதன்கிழமை, இன்று புதன் பகவான் புதன் பகவானுக்கு ஒரு அதிசயமான ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாள் முடிவதற்குள் இரவிற்குள் இந்த ஒரே ஒரு ரகசிய மந்திரத்தை மட்டும் கூறுங்க. உங்களுடைய காதலால் அன்பால் ஏற்பட்ட காயங்களை குணமாக்கும், உங்களுடைய மனதை தெளிவாக்கும், உங்களுடைய வாழ்வையும் மீண்டும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த காதல் காயங்கள், உன்னுடைய வாழ்க்கையில நீ காதல் செய்தவர்கள் உனக்கு மகிழ்ச்சி கொடுக்க வந்தவர்கள் கிடையாது. உன்னுடைய மனதை துன்படுத்த, உன்னுடைய வாழ்க்கையை சோதிக்க, உன்னுடைய வலியை உனக்கு ஏற்படுத்த அவர்கள் உன்னுடைய பாதையில் வந்திருப்பாங்க. நீ அந்த அன்பு உனக்கு தூய்மையானதுதான். ஆனா அவங்க கொடுத்தது சந்தேகங்கள், புறக்கணிப்புகள், இருட்டான பதில்கள், மீறிய வார்த்தைகள், முடிவில்லாத பிரிவுகள். இதெல்லாம் ஒரு காதலின் பெயரில் நீ அனுபவித்த வேதனைகளாக மாறியிருக்கும். நீ சிரித்தாய், ஆனாலும் உன் உள்ளுக்குள் நீ அழுது கொண்டிருப்பாய். நீ சும்மா இருந்தாலும் இதய மனது உனக்கு வலிக்கும். நீ வாழ்ந்தாலும் உன்னுடைய மனமானது இறந்து கிடக்கும். உன்னுடைய காதலால் ஏற்பட்ட காயங்கள் இந்த ஒரு நாள்ல ஒரு முடிவுக்கு வரும். இது வரைக்கும் அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். இருந்தாலும் அந்த ஒரு மறக்க முடியாத வலிகள் உங்களை உள்ளுக்குள்ளே இருந்து உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கும். ஆனா இந்த ஒரு நாள் புதன் பகவானுக்குரிய ஒரு நாள். இந்த ஒரு நாள்ல நீங்க கூறுகின்ற இந்த ஒரு மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையை முழுமையா மாற்றும். ஏன் இந்த ஒரு புதன் நாள் எதுக்கு இந்த ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறோம் அப்படின்னா, புதன் என்பது மனம், அறிவு, தொடர்பு, உறவு, உணர்வு ஆகியவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு கிரகமாக இந்த புதன் பகவான் அமைந்திருக்கிறார். அதனால் காதலால் வந்த வலியையும் அன்பால் ஏற்பட்ட காயத்தையும் நம்பிய ஒருவரால் ஏற்பட்ட துரோகத்தையும் மனதில் உடைந்த தன்மையையும் சரி செய்யக்கூடிய சக்தி புதனுக்கு மட்டுமே உண்டு. புதன்கிழமை இரவு உன்னுடைய மனக்காயங்களை முழுமையாக வெளியில் தள்ளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இரவாக, ஒரு அதிக அதிகமான ஒரு சக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இரவாக இந்த ஒரு நாளானது இருக்கும். இதனால தான் இந்த ஒரு மந்திரம் இன்று இரவு மட்டும் மிக பெரிய அளவுக்கு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்கும் தெரியாத புதன் பகவானின் ஒரு ரகசிய மந்திரம். இன்று நீ சொல்ல வேண்டிய அதிக சக்தி வாய்ந்த ஒரு இந்த ஒரு மந்திரத்தை நீ இந்த ஒரு நாள் கூறணும். இந்த ஒரு நாள் முடிவதற்குள், இந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது, புதன் பகவானுக்குரிய நாட்கள் புதன்கிழமை எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுது அப்பொழுதெல்லாம் நீ இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறு. நிச்சயமா உன்னை விட்டு போனவர்கள் அனைவரும் உன்னை திரும்பி வருவாங்க. அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு மந்திரத்துல இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம ஏன் கூறுறோம் அப்படின்னா, நம்முடைய மனதில் இதுவரை மனக்காயங்களை குணப்படுத்துவதற்கும், அவர்கள் நினைத்தால் வருகின்ற துன்பங்களை அகற்றக்கூடிய உறவுகளை சுத்தப்படுத்துவதற்கும், மன அமைதியை மீண்டும் தரவு தருவதற்கும், அதிர்ஷ்டத்தை மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவதற்கும் ஒரு அதிசய சக்தி கொண்ட ஒரு மந்திரம் தான் இந்த ஒரு மந்திரம். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எத்தனை முறைகள் கூறணும் அப்படின்னா நூத்தி எட்டு முறைகள் இந்த ஒரு நாள் இரவிற்குள் நம்ம கூற வேண்டும். அதுவும் அமைதியாக ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டு கொண்டு நன்றாக கூற வேண்டும். நூத்தி எட்டு என்பது பிரபஞ்ச எண்களில் மிக உயர்ந்த சுத்திகரிப்பு எண்ணாக இந்த ஒரு எண்ணானது கருதப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாளில் நீங்க எந்த திசையில் அமர்ந்து சொல்ல வேண்டும் அப்படின்னா வடக்கு திசையில், வடகிழக்கு திசை இருக்குல்லவா, வடகிழக்கு திசையில் அமர்ந்துதான் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூற வேண்டும். இந்த ஒரு திசையானது ஈசானியம் திசை என்று அழைக்கப்படும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு திசையில் அமர்ந்து கூறும் பொழுது நம்முடைய இதயமானது குணமாகும். மனவழிகள், மனதிற்குள் இருக்கின்ற வலிகள், மனவலிகளும் இந்த ஒரு நாளில் நிச்சயமாக தீரும். துன்பங்கள் அனைத்துமே நினைவுகள், துன்ப நினைவுகள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையை விட்டு கரையும். புதிய நல்ல உறவுகள் நம்மளை தேடி வரும். இது அனைத்திற்கும் நீங்க இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு திசையை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். வடகிழக்கு என்பது ஆன்மீக திசை, உன்னை உள்ளிருந்து மாற்றக்கூடிய ஒரு திசையாக இந்த ஒரு திசையானது இருக்கும். எனவே இந்த ஒரு திசையில நீ கூறணும். அதுவும் எப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு சுத்தமான இடத்தில் அமர்ந்து கொண்டு முகமானது வடகிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டு மூச்சை மெதுவாக உள்ளிருந்து வெளியாக வெளியில இழுத்து விடணும். பின்னர் இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது மெதுவாக கூற வேண்டும், நிதானமாக கூற வேண்டும். உள்ளத்தோடு, உள்ளத்திலிருந்து உங்களுடைய அடி வயிற்றிலிருந்து ஒரு ஒளியானது உங்களுடைய மனதிற்குள் வர வேண்டும். அந்த ஒளியுடன், அந்த ஒரு வாக்கியத்துடன் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டும். ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் உங்களுடைய இதயம் உள்ளே உங்களுக்குள்ள ஒரு ஒளியானது பரவ வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய உள்ள இதயத்திற்குள்ள இருந்து நீங்க அந்த மந்திரத்தை கூற வேண்டும். எனவே இந்த ஒரு மந்திரமானது புதன் பகவானுக்குரிய மந்திரம். இதை கிரீன் சட்டோ இல்லைன்னா பேப்பரிலோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் புத்தாய நமக கிரீம் கிளீம், ஓம் புத்தாய நமக கிரீம் கிளீம். இதுதான் இந்த ஒரு மந்திரம். நீ சொல்லும் ஒவ்வொரு மந்திரமும் உன்னுடைய காயங்களுக்கு துணைப்படக்கூடிய ஒரு மருந்தாக நிச்சயமாக மாறும். எனவே இந்த புதன் பகவானின் மந்திரத்தை இந்த ஒரு நாளில் நீ எப்படியாவது கூறிவிடு. மந்திரத்தை முடித்தவுடன் நீ நிம்மதியாக அமைதியை உணர்வாய். அந்த அளவுக்கு இந்த ஒரு மந்திரத்தில் ஒரு சக்தியானது இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது பத்து வகையான பெரிய மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும். முதல் மாற்றமாக காதல் காயங்கள் படிப்படியாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு மறையும். இரண்டாவது மாற்றம், உன்னுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். மூன்றாவது மாற்றமாக பழைய துன்ப நினைவுகளின் தாக்கங்கள் அனைத்தும் உனக்கு இந்த ஒரு நாளில் குறைய தொடங்கும். நான்காவது மாற்றமாக நீ உன்னை மீண்டும் நேசிக்க தொடங்குவாய். அந்த அளவுக்கு நன்மை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். ஐந்தாவது மாற்றமாக வாழ்க்கையில் புதிய அமைதியானது தோன்றும். ஆறாவதாக உன்னை காயப்படுத்தியவர்களின் சக்தியானது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த ஒரு நாளில் விலகத் தொடங்கும். ஏழாவதாக உன் மனதின் வலியானது வெளியேறும். உள்ளுக்குள் வைத்து சுமந்து கொண்டிருந்த வலிகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு, உங்களுடைய மனதை விட்டும் இந்த ஒரு நாளில் வெளியேறும். எட்டாவது மாற்றமாக புதிதாக ஒரு நம்பிக்கையானது உங்களுக்குள்ள உருவாகும். இந்த ஒரு நம்பிக்கையை வைத்து புதிய புதிய முயற்சிகள் நீங்க எடுக்கின்ற எல்லா விதமான செயல்களுக்கும் ஒரு மிக பெரிய அளவில் ஒரு மாற்றங்களானது நிச்சயமாக ஏற்படும். ஒன்பதாவதாக உறவில் சரியானவர் உங்களுடைய வாழ்க்கைக்குள் வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அது திருமணம் வரைக்கும் இல்லைன்னா வரன் வரைக்கும் இல்லைன்னா காதலானது திருமணத்தில் போய் முடிவதற்கும் முக்கியமான மாற்றங்களானது நிச்சயமாக ஏற்படும். பத்தாவதாக உங்களுடைய வாழ்க்கை இன்று முதல் உயர்வை நோக்கி நகரும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக, அப்படிப்பட்ட ஒரு மந்திரமாக இந்த ஒரு மந்திரமானது இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் இந்த ஒரு நாள் முடிவதற்குள் புதன் பகவானை நினைத்து வடகிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு ஈசானியம் திசை அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு திசையில் அமர்ந்து கொண்டு மெதுவாக நிதானமாக இந்த ஒரு மந்திரத்தை உன்னுடைய அடி வயிற்றிலிருந்து கூறிப்பார். நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாள் உங்களுடைய காதல் காயங்களுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில விட்டு சென்றவர்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தேடி வருவார்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு இரவை மட்டும் நீங்க தவற விடாதீர்கள். இந்த ஒரு மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை உருவாக்கும். எனவே இந்த ஒரு நாள் இரவிற்குள் நீங்க சொல்லிவிடுங்கள். உங்களுடைய காயங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வந்துவிடும். உங்களுடைய வாழ்க்கையை அழித்தவர்கள், உங்களுடைய வாழ்க்கையை காயப்படுத்தியவர்கள் இன்று முதல் உன்னை பாதிக்க முடியாது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற போறீங்க. இது வரைக்கும் உங்களை எளிதாக அனைவரும் ஏமாத்தி விட்டு போயிருப்பாங்க. ஆனா இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் புதன் பகவான் அது அனைத்திற்கும் ஒரு தடங்களாக நிச்சயமாக மாறி அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களையே அழித்து விட அழித்து விடுவதற்கான என்ன செயல்கள் இருக்கிறதோ அதை பண்ணுவார். எனவே நீங்க தவறாம புதன் பகவான் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. நிச்சயமா அந்த புதனோட சக்தி உங்களுடைய இதயத்தை காப்பாற்றும், உங்களுடைய உன் உணர்வுகளை குணப்படுத்தும், உங்களுடைய எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். எனவே இன்று இரவு நூத்தி எட்டு முறை இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறி உங்களுடைய இதயமானது குணமாகி உங்களுடைய காயங்கள் அனைத்தும் மறையும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கிறது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூற சொல்லி அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள். உங்களுடைய வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, Mahaperiyava சரணம். நன்றி, வணக்கம்.